அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. உழைப்போம் உயர்வோம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். இந்த டைட்டில் எல்லா தொழிலுக்குமே ஒத்து போகும். ஆனால் விவசாயத்துக்கு மட்டும் ரொம்பவுமே ஆப்போசிட்டாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு தொழில் செய்வாங்க. ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீடு இருக்கும், பக்கத்தில் ஒரு கார் இருக்கும். அவங்கள கேட்டால் எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கரா தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாம் உழைப்போம் உயர்வோம் அப்படிங்கிறது ஒத்து போகும். ஆனால் இதே விவசாயம் செஞ்சவங்களை கேட்டிங்கன்னா அவங்க அப்பா காலத்தில் வந்து ஒரு பத்து ஏக்கரா நிலம் இருக்கும். அதன் பிறகு அவங்க பையன் காலத்தில் கேட்டிங்கன்னா இவங்க உழைப்போம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம்னு இதே மாதிரி வேலையை செஞ்சு அந்த பத்து ஏக்கரா காடுமே குறைஞ்சி இப்போ ரெண்டு ஏக்கரா காடு தான் இருக்கும். அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உழைப்போம் உயர்வோங்கிறது தான் காரணம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த காட்சி வந்து நாம் உழைப்போம் உயர்வோம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வேலையை நம்ம செஞ்சோங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காடு வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட். இதை வந்து நம்ம நெல் நடுறதுக்காக வேண்டி வயலடிக்க வேண்டியது இருந்தது. அதனால் நம்ம வாடகை டிராக்டர் தான் கூட்டு வந்தோங்க. இதை வந்து ரெண்டு மூணு உழவு ஓட்டுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்ச் வீல் அப்படிங்கிற இந்த கேட்ச் வீலை வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரங்காட்டை வந்து தண்ணி விட்டு நல்லா வயலாக ஓட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா அதை ஊற விட்டுருந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூண்டு இதெல்லாம் மக்கின பிறகு ஒரு நாலு நாள் கழித்து திருப்பி ரெண்டாவது சேர் அடிப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சேர் அடிச்சுட்டு ரெண்டாவது சேர் அடிக்கும்போது இங்கே டிராக்டரை கொண்டாந்து இந்த மாதிரி வயல் அடிக்கிறதுக்காக விட்றேங்க. வயல் அடிக்கும்போது எல்லாமே சேத்துல போட்டு எல்லாம் டிராக்டர் அங்கங்கே எல்லாம் பூரா ஓட்டி நல்லா நீட்டாக ரெடி பண்ணிடுச்சு. ஓரளவுக்கு மட்டமாக பண்ணி எல்லாம் வயல் நெல் நடுற கண்டிஷன் பக்கமாக வந்த உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் போயிட்டுருக்குது. போயிட்டுருக்கிற டைமில் பார்த்தா பட்டார்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. கேட்ட உடனே அப்படியே உக்காந்துக்குச்சு. எங்களுக்கு என்னன்னே புரியல, என்னடா டிராக்டர் நவர மாட்டுது அப்படின்னு பார்த்தா ஆக்சில் கட்டாயி உள்ளே உக்காந்துருச்சு. அதுவும் எப்படின்னு கேட்டிங்கன்னா நடுவில் வந்து வயலில் அங்கேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக பாருங்க தெரியுது, உள்ளே போய் உக்காந்துருச்சு. இது எப்படி ஓரம் கொண்டாந்து சேர்த்துறது, ஜேசிபியில் இருக்கிறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒரே குழப்பமாக போச்சு. இப்போ நெல் எப்படி அதை நம்ம நடுறது, இந்த டிராக்டர் தான் அவங்க எப்படி வெளியே எடுப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அப்போ வந்து டிராக்டர் ஓனர் ராஜாங்கிறவர் வந்து வேறு வண்டி அவங்க ரிலேஷன் வண்டி எடுத்து வந்து உள்ளே வந்து அதை கட்டி அதிலேருந்து எப்படியோ கட்டி இழுத்துட்டு வந்து மேலே கொண்டாந்து வச்சாச்சு. அதன் பிறகு இந்த கேட்ச் வீல் மட்டும் உள்ளே நின்று இருந்தது. இதை நான், என்னுடைய அப்பா, எங்கள் பையன், நாங்கள் எல்லாமே அந்த வயல்லேருந்து தள்ளி இது எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டாண்ட வச்சுருந்து அங்கே வண்டி ரெடி பண்ணி தான் ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை தள்ளிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உழைப்போம் உயர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உழைச்சி உழைச்சி கடைசியில் ஓடா தெரிஞ்சு இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு ஞாபகம் வரும். கரகாட்டக்காரன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காரை தள்ளிட்டு வந்தாங்களே ஒரு டீமே சேர்ந்து, அந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் குடும்பமே சேர்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. நாமளும் எப்படி விவசாயத்தில் உழைச்சி உயர்ந்துடலாம், நாமளும் வெளியே வந்துடலாம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்பயுமே ஆவாதாட்டுங்குது. நம்ம காட்டை வயலடிக்க வந்த டிராக்டரும் இப்படி ஆக்சல் கட் ஆகிடுச்சு. அவரும் ஏதோ பத்தஞ்சு சம்பாரிச்செல்லாம் இந்த மாதிரி வயலில் இறக்குனாங்கன்னா தான் நம்ம ஏதோ காசு தான் பார்க்க முடியும், வண்டிக்கு ஏதோ டியூ கட்டலாம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் அவர் வண்டி இறக்குனாரு. அப்படியே சொல்லப்போனால் ஏதோ பத்து மணி நேரம் ஓடிச்சா இல்லை இருபது மணி நேரம் ஓடிச்சே தெரியல, இப்போ ஆக்சல் கட் ஆகிடுச்சு. குறைஞ்சிது ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக அந்த வண்டிக்கு செலவாகும் அப்படிங்கிறாங்க.
இப்போ விவசாயிங்களுக்கு இந்த காட்டில் வயலடித்த காசு எல்லாமே சொல்லப்போனால் அவங்க எல்லாமே காசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இந்த பாலெல்லாம் வச்சு ஊற்றிட்டு இருக்கிறவங்க அந்த பால் பணத்தை வாங்கி எதாவது அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து காட்டில் வர வருமானத்தை வச்சு தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வருமானம் வந்தப்போ தான் கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். இவர் டிராக்டருக்காரர் டீசல் வாங்கி ஊற்றி ஓட்டி ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிடறாங்க. இதெல்லாம் நல்லபடியாக நல்லா இந்த மாதிரி ஆக்சில் கட்டாவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டா பிரச்சனை கிடையாது. இடையில் இந்த மாதிரி கட்டாகி போச்சுன்னா உயர்வும் உழைப்பும் உயர்வும்னு இவங்களும் பல முயற்சி பண்ண வேண்டியதுதான். உடனே டிராக்டர் டயர் இல்லைப்பா தேஞ்சிருச்சு அப்படின்னு வேண்டியதுதான். உடனே ஃபைனான்ஸ்காரன் வந்து நின்றுட்டாம்பா என்ன பண்ணுறது அப்படிங்க வேண்டியதுதான். இந்த மாதிரி விவசாயிகளுடைய வாழ்க்கையும் இந்த மாதிரி விவசாயத்தை சார்ந்த இந்த மாதிரி டிராக்டருக்காரருடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. நீங்கள் தான் பார்க்கக்கூடிய நேயர்கள், நீங்கள் தான் இதுக்கான நல்ல ஒரு தீர்வும் நல்ல ஒரு வழியும் காட்டணும். நம்ம அரசு கண் திறந்து பார்க்கணும். நன்றி.